வணக்கம் நண்பர்களே. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் திமுக வேட்பாளராக அக்கட்சியின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் வி.சி.சந்திரகுமார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். வி.சி.சந்திரகுமார் யார், அவரது அரசியல் பின்னணி என்ன என்பது குறித்து இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். ஈரோட்டைச் சார்ந்தவரான வி.சி.சந்திரகுமார் ஆரம்ப காலத்தில் அஇஅதிமுகவின் வார்டு பிரதிநிதியாக தனது அரசியல் வாழ்வை தொடங்கினார். கேப்டன் விஜயகாந்தின் தீவிர ரசிகராக அறியப்பட்ட வி.சி.சந்திரகுமார் விஜயகாந்த் ரசிகர் மன்ற மாவட்ட தலைவராக அறிவிக்கப்பட்டார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை விஜயகாந்த் ஆரம்பித்த போது அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் விஜயகாந்தின் முக்கிய தளபதியாகவும் விளங்கினார் வி.சி.சந்திரகுமார். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி அமைத்து போட்டியிட்ட போது ஈரோடு கிழக்கு தொகுதியின் தேமுதிக வேட்பாளராக வி.சி.சந்திரகுமார் அறிவிக்கப்பட்டார். இந்த தேர்தலில் திமுகவின் முன்னாள் அமைச்சர் எஸ் முத்துசாமியை பத்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக தேமுதிகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த வி.சி.சந்திரகுமாருக்கு திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிடவும் திமுக வாய்ப்பு வழங்கியது. இந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளர் தென்னரசுவிடம் ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார் சந்திரகுமார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதி காங்கிரஸ் வசம் சென்றதால் வி.சி.சந்திரகுமார் போட்டியிட முடியாமல் போனது. இந்த தொகுதியில் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த ஈ.வி.கே.எஸ்.இளங்கோவன் மறைவு காரணமாக தற்போது இத்தொகுதிக்கு இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறவிருக்கும் இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள வி.சி.சந்திரகுமார் அளித்த பேட்டியில் திமுக அரசின் மகளிர் உரிமைத் தொகை, விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம் போன்ற பல்வேறு மக்கள் திட்டங்கள் தான் இந்த தேர்தலில் கதாநாயகனாக இருக்கப் போவதாக அவர் தெரிவித்தார். இந்த தேர்தலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேர்தல் யூகங்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பரப்புரையும் தான் தனது வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார்.